Everything is good. மியூசிக்லாம் வந்து எப்படின்னா நேச்சுரலாக அந்த ஒரு நம்ம ரொம்ப அந்த எதிர்பார்த்த அந்த மியூசிக்லாம் கண்டிப்பாக கிடச்சிது. ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க மியூசிக்கில். அப்புறம் வந்து ப்ளஸ் அந்த ஹீரோயின் தான் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. நேச்சுரலாகவே இருந்தது. ஒரு இது இல்லாமல் அப்படியே ரொம்ப அதை நேச்சுரலாக அந்த ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. கொஞ்சம் வேணால் அந்த போலீஸ் இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம், மற்றபடி நல்லா.
ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். ஹஸ்பண்ட் தான் இதில் மியூசிக் அட்வைசர், ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் மியூசிக் டைரக்டர். படம் நல்லா வந்திருக்கு. வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you.
படம் பார்க்க வந்திருக்கோம். படம் வந்து அவ்வளோ ஃபேண்டாஸ்டிக்காக ஃபேப்லஸாக வந்திருக்கு. மூவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூரல் சப்ஜெக்ட் தான். படத்தில் நடித்த எல்லாருமே வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். ஏன்னா ஒரு லவ் இருக்கு, ஒரு நல்ல ஸ்டோரி இருக்கு, ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே இருக்கு, மியூசிக் இருக்கு, சாங்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து சம்மரில் நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய படம் தான்.
படம் எக்ஸலண்ட். எல்லா ஃபேமிலி மக்களும் பார்க்கலாம். அருமையாக இருக்கு. அந்த சாங் லாஸ்ட் சாங் சூப்பராக இருக்கும். மத்திய மத்தியில் சாங் நல்லா இருக்கு. பட் வந்து கமர்ஷியலும் பார்க்கலாம். நல்லா எல்லாமே ஒரு மிக்சடாக இருக்கு. எல்லா ஃபேமிலி சப்ஜெக்டாக ஹீரோ நல்லா நடிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து அந்த டைரக்டர் ரொம்ப நல்வாழ்த்துக்கள். அருமையாக அந்த படம் எடுத்திருக்கிறாங்க. எல்லா ஃபேமிலியும் வந்து பார்த்து ரசித்து நல்லா ஒரு மைண்ட் ரிலாக்ஸாகவும் பார்க்கலாம். நல்லா சூப்பராக எக்ஸலண்ட் குட்.
இந்த படத்துக்கு என்ன பாசிட்டிவ்னு நினைக்கிறீங்க?
அவர் இந்த செம்பரியா பேரு செம்பரி, அப்புறம் அந்த மரம் ஏறாங்க இல்லையா, அது முக்கியமானது. இப்போ போலீஸ் பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க, போலீஸ் சப்ஜெக்ட். நல்லா ஹீரோ ஹீரோ நல்லா நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப அருமை. ஸ்டோரி ப்ளஸ் கமர்ஷியல் எல்லாமே சேர்ந்துருக்கு. ஒரு குட்.
வரவங்க எல்லாருமே படத்தோட இந்த சாங்க பயங்கரமா சொல்லிட்டு போறாங்க.
ஆமா, சாங்குன்றது ஒரு அட்ராக்டிவா இருக்கு. அப்படியே நின்று பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல ஒரு
இந்த படத்துக்கு பயங்கரமான ப்ளஸ் பாயிண்டா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. கடைசி சாங் வந்து அந்த ஹீரோ ஹீரோயின் எப்படி கடைசி கலந்து போறாங்கல்லவா, நினைச்சது நிறைவேறும் அப்படி. சூப்பர் குட். வாயில சொல்றதோட எல்லா மக்களும் வந்து டைரக்டா பாருங்கள். அருமையா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு ஃபீல், ஐ மீன் இந்த ஹார்ட் டச்சிங் மூமெண்ட் ஏதாவது இருக்குங்களா?
ஆர்டிஸ்ட் மூவி பார்த்தீங்கன்னா எல்லாமே டைரக்டர் கொடுத்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் அப்படியே நல்லா பார்க்குற மாதிரி இருக்கு. நல்லா சூப்பரா இருக்கு.
அஞ்சு.